ஹாய் நண்பர்களே! இப்போ நம்ம பார்க்கறது தான் நம்ம குலதெய்வமான செம்மநேரி ஆண்டவர் கோயில். இந்த திருக்கோயிலை சுற்றி 3 ஏரி இருக்கும். ஓகேங்களா? ஏரி 1, 2, 3ன்ட்டு இப்போ நீங்கள் மேப்பில் பார்த்துருப்பீங்க. இது வந்து செம்மநேரி ஆண்டவரோட என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸுக்கு ரைட்லேயே விநாயகர் சன்னதி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கோயிலுக்கு வந்ததுமே நம்ம ஃபஸ்ட்டு விநாயகர் கிட்ட தான் தரிசனம் வாங்குவோம். ஸோ அவருடைய திருக்கோயில் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், விநாயகர் சன்னதி. ஓகேங்களா? ஸோ நமக்கு இன்னொரு விநாயகரும் இருப்பார். இது ஃபஸ்ட்டு விநாயகர். ஸோ இப்போ விநாயகர் பார்த்ததுக்கப்புறம் நம்ம நேராக கோயில் வளாகத்தை சுற்றி வர்றதுக்கான மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா மூலஸ்தானத்துக்கு போகிற வழி இப்படி தான் நம்ம வருவோம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுனால நான் அங்கங்கே கொஞ்சம் லைட்டாக ஓட்டியிருப்பேன். ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு குயில் சத்தம், குருவி சத்தம் எல்லாம் நல்லா காதுக்கு இனிமையாக இருக்கும். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தாலே உங்களுக்கு தெரியும், வந்திருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். இது வந்து காசி விஸ்வநாதர் சன்னதி இப்போ நீங்கள் பார்க்குறது. அப்படியே காசி விஸ்வநாதருக்கு பக்கத்துலேயே நமக்கு தட்சிணாமூர்த்தி சாமி இருப்பார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து படிப்புக்கு உகந்தவர்ன்னுவோம். ஸோ அப்படியே நீங்கள் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரச மரம் எல்லாம் நிறைய இருக்கும். ஸோ ஒரு ஒரு சன்னதியுமே தனித்தனியாக வச்சுருப்பாங்க. இது வந்து விசாலாட்சி அம்மன் சாமி. ஓகேங்களா? விஸ்வநாதருக்கு பக்கத்துலேயே விசாலாட்சி அம்மன் சாமி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துருங்க. அதை பார்த்துட்டு மறுபடியும் நீங்கள் கோயில் வளாகத்தை சுற்றி வர்றதுக்கு வந்தீங்கன்னா இங்கே ஒரு விநாயகர் இருப்பார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 2 விநாயகர் இருப்பார். ரைட் சைடில் ஒரு விநாயகர், லெஃப்ட் சைடில் விநாயகர். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்ததும் ரைட் சைடில் இருக்கிற விநாயகரை பார்த்துருங்க. நான் சொன்ன மாதிரி இது 2வது ஏரி. 3 ஏரி ஆண்டவரும் சொல்லுவாங்க, செம்மன் ஏரி ஆண்டவரும் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கோயிலுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 ஏரி இருக்கும். ஏரி 2, ஏரி 3 நான் ஜஸ்ட் உங்களுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்பேன். ஏரி 1 ஃப்ரண்ட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஏரி 3. ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சின்னதாக ஒரு மலை போல் அழகாக காட்சி இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து மண்டேல வந்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவே நீங்கள் ஒரு புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை போல் ஒரு மார்னிங் டைமில் வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கோயிலோடைய அழகை நீங்கள் கண் குளிர நல்லா பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த 3வது ஏரியை சுற்றி நீங்கள் கொஞ்சம் ரைட் சைடில் வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற சாமி வந்து உங்களுக்கே தெரியும். இது வந்து சப்த கன்னிகள்னுவாங்க. ஓகேங்களா? எல்லாம் கன்னிமார்கள் சாமியும் உள்ளே வச்சுருப்பாங்க. அப்படியே அதுலேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து வந்தோம்னா இது வந்து பொங்க வைக்கிறதுக்கான இடம். பொங்கல் வைப்பாங்கள்ல அவங்க வேண்டுதல் அப்போ, இந்த ஆடி மாதம்லாம் பொங்கல் வைப்பாங்க. ஸோ அது இப்போ நாங்கள் மார்னிங்கில் டைமில் வந்து பார்க்கவே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே நமக்கு வந்து ரெஸ்ட் ரூம்லாம் இருக்கும். கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்கும். பட் நமக்கு அர்ஜென்ட்டுக்கு யூஸ் ஆகும். இங்கே ஒரு பில்டிங் கட்டியிருக்கிறாங்க ரீசன்ட் டைமாக. பட் இது என்ன பில்டிங்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் பார்த்ததுலேருந்து லாக் பண்ணி தான் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் இது என்ன பில்டிங்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே நமக்கு வந்து டேப் கொடுத்துருப்பாங்க 3. இது எப்போவுமே யூஸில் தான் இருக்கும். நீங்கள் எப்போ வந்தாலுமே இங்கே தண்ணி வந்து தான் இருக்கும். தண்ணி இல்லைன்ற பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்தது வந்து முதல் ஏரி. ஓகேங்களா? 3 ஏரி செம்மன் ஏரின்றோம்ல. ஸோ இது 3 ஏரி இந்த கோயிலை சுற்றி இருக்கும்.
ஸோ நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக, காதுக்கு இனிமையாக இருக்கும் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா. இது வந்து நாகத்தம்மன் கோயில்னு சொல்லுவோம். ஸோ இங்கே ஒரு மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு வடிவில் இருக்கும். வேண்டுதலுக்காக இந்த மரத்தை சுற்றி நிறைய கட்டுவாங்க. ஸோ இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து வந்த உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு சின்ன சாமி இருக்கும். இது எனக்கு ஐடியா இல்லை என்ன சாமின்னு, இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து சனி பகவான் சாமி நம்ம பார்க்குறது. ஸோ இது வந்து வீரபக்தருடைய வாகனம், குதிரை. ஓகேங்களா? இதையும் நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரண்ட் சைடில். ஸோ இப்போ இது வந்து வீரபக்தர். ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து நான் அங்கே டே டைமில் வந்திருக்கவே நல்லா ஃப்ரீயாக இருக்குது, கூட்டம் எதுவுமே இல்லாமல். ஸோ அதனால் நாங்கள் வந்து பொறுமையாக வந்து பார்த்துட்டு, பொறுமையாக கோயிலை சுற்றி பார்த்துட்டு மன நிம்மதியாக நாங்கள் அன்றைக்கி போயிருந்தோம். நீங்களும் இது போல் ஒரு செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை அதுமாரி ஒரு 8 மணி போல் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் நாங்கள் பார்க்குற மாதிரி நீங்களும் பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு சித்தர் இருப்பார். இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரியே இருக்குது. அது எங்கள் அப்பா சொல்லியிருந்தார். இது வந்து இப்போ கொல்லி வயல்லாம் வச்சுக்கிறாங்கல்ல, அங்கே ஏதாவது பூச்சி கீச்சி அடித்து வளரலன்னா அது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம செம்மநேரி ஆண்டவருடைய அபிஷேகம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சின்ன கிளிப்பு காட்டியிருப்பேன். இது வந்து ஒரு ஒரு அபிஷேகமாக நீங்கள் பாருங்கள். இப்போ நான் அங்கே எடுத்தது வந்து ஆடி மாதத்தப்போ வந்திருந்தோம். ஸோ அந்த டைமில் அபிஷேகம் நடந்தது. ஸோ அந்த கிளிப்பையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணியிருக்கிறேன். தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது நான் எடுத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம கூட்டமாக இருந்தது. அது நின்று ஒழுங்காக எடுக்கக்கூட முடியல. ஸோ உங்களுக்காக நான் அதையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாங்கள் அதை எடுத்திருந்தேன். எடுத்து நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அட்டாச் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது வந்து விபூதி அபிஷேகம், இது சந்தன அபிஷேகம். நீங்கள் அபிஷேகத்தில் இருந்தீங்கன்னா அவங்க பண்ணுற அந்த விபூதி அபிஷேகம், சந்தன அபிஷேகம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நமக்கு கைக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க. வீட்டுக்கு எடுத்துன்னு போகலாம், இல்லை குழந்தைங்களுக்கு, இல்லை பெரியவங்களுக்கு எடுத்துன்னா அது கொஞ்சம் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஸோ அபிஷேகம் முடிஞ்சிட்டு ஐயருங்க வந்து அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அலங்காரம் பண்ணது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயனார் அப்பா வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது அர்ச்சனைக்கு அப்புறம் நான் உங்களுக்கு அந்த ஆடி மாதத்தில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் ஆரம்பத்தில் காட்டுனதுக்கும் அந்த எண்டில் இப்போ நான் காட்ட போகிறதுக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆரம்பத்தில் க்ரௌடே இருந்திருக்காது. ரெடி ஆகிட்டு இப்போ வந்து அர்ச்சனை நடக்குது. ஸோ நம்ம ஐயனார் அப்பா லாஸ்ட்டாக அது இப்படி தான் இருந்தார், நல்லா கண்ணு குளிர்ச்சியாக. இது வந்து நாங்கள் நார்மல் டைமில் எடுத்திருந்த கிளிப்பு. அப்போ வந்து யாருமே இல்லை. ஸோ நாங்கள் மட்டும்தான் வந்திருந்தோம். அதுக்கப்புறம் ஐயருங்களும் இருந்தாங்க. நீங்கள் எப்போ வந்தாலுமே இங்கே 8 மணிக்கு மேலே ஐயர்லாம் வந்துடுவாங்க. இப்போ இந்த இடத்துல நான் உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் காட்டுறேன் பாருங்களேன். நீங்கள் மொட்டை அடிக்கணும், காது குத்தணும்னாக்கா இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இவங்க வந்துடுவாங்க. ஸோ மொட்டை அடிக்கிறதுக்கும் காது குத்துறதுக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் முன்னே காட்டின இடம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்ட்டு. இது வந்து ஆடி மாதம் திங்கக்கிழமையில நாங்கள் போயிருந்தோம். அந்த டைமில் கூட்டம் இப்படி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் சாமியை பார்க்கணுன்னாலே ஒரு பெரிய க்யூவில் நிற்கணும். பெரிய க்யூவில் நின்று பார்த்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் போகிறது இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போய்க்க. நீங்கள் ஆஃப் டேயில் 1 ஹவரில் வந்துடலாம்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் அது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது நாங்கள் நார்மல் டைமில் போயிருந்தோம்னு சொன்னோம்ல, அந்த டைமில் சின்ன பசங்க வந்து அந்த ஏரிக்கிட்ட உட்காந்து விளையாடிருந்தாங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் பார்க்க நல்லா அழகாக இருக்கவே நான் அதையும் எடுத்திருந்தேன். உங்களுக்கு ரூட் வேணும்னா சொல்லுங்கள், நான் அதையும் உங்களுக்கு பின் பண்ணுறேன். இந்த கிளிப்பு வந்து நாங்கள் கோயிலுக்கு வரும்போது ரயில்வே கேட்டு போட்டிருந்தாங்க. இது வந்து எசாலம் கிட்டன்னுவாங்க. அந்த டைமில் எடுத்த ரயில்வே கிளிப்பு தான் இது. ஸோ நல்லா இருந்ததுன்ட்டு உங்களுக்கு நான் இதையும் ஆட் பண்ணியிருக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க எங்கள் சேனலை.